ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு. சனி பெயர்ச்சி ஆகும்போதுதான் எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்க்கும். ஏன்னா அவர் கால சக்கரத்தின் 10, 11 கூடியவர். அவர் பெயர்ச்சி ஆகும்பொழுது நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரவிருக்கிறார். நமக்கு என்ன நம்ம பூர்வ புண்ணிய பலமா இருக்கா, 5ஆம் இடம் 9ஆம் இடம், இந்த இடங்கள்லாம் வலிமையா இருக்கும்போது எந்த சூழல்லையும் சிறப்பா கடந்து வந்தோம். எந்த சூழல்லையுமே சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஷுவலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சனி பெயர்ச்சி எப்படி வந்து உங்களுக்கு பலன் அளிக்க போகுது அப்படின்னா, மகர ராசி சிகரத்தை தொடும் அப்படின்னு வந்து நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். அதற்கான காலகட்டம் ரொம்ப அருமையா உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழரை சனியிலிருந்து விடுபட்டதே அவங்க செய்த வந்து ஒரு பெரிய இறைவனுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வாழ்க்கையில வந்து சந்திச்சிட்டோமா, இதுக்கு மேல சந்திக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, கவலைப்படாதீங்க. இந்த சூழலை பத்தி கடந்து வந்துட்டீங்க இல்லையா, இந்த கர்மாவை தீர்த்தறதே நல்லது. இல்ல அந்த கர்மாவை நம்ம பெண்டிங்ல வச்சுட்டோம்னா அடுத்து நம்ம சந்ததிகளுக்கு தான் அதை வந்து கடத்தி கொண்டே வருவோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகர ராசிக்கு நம்மளுக்கு இந்த காலகட்டம் 3ல் சகாய சனியாக வருகிறார். அவர் 5 நம்மளுக்கு வந்து 9, 12 இடங்களை வந்து பார்க்க போறார். நம்மளுடைய சித்தம், சிந்தனை, தெளிவு, இது வரைக்கும் போட்டு வச்சிருந்த பிளானு இதையெல்லாம் வந்து நம்ம வந்து சிறப்பா வந்து செயல்படுத்தி கொள்ளலாம். அதே போல நிறைய வந்து பாக்கியங்கள் எங்களுக்கு தடைப்பட்டிருந்தது, நிறைய பிரச்சனைகள் இருந்தது அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உதவிக்கரங்கள் உங்களுக்கு தாராளமா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு குழப்பத்துல இருக்கோம், ஒரு பிரச்சனையில இருக்கிறோம், இந்த சூழல்ல மாட்டிக்கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே வந்து தீர்த்து வச்சிருவார். அதற்கான வழிமுறைகள் எல்லாம் காட்டிடுவார். பாக்கியங்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நல்ல மணி ஃப்ளோ, நல்லா வந்து உங்களை வந்துடைய முயற்சிகள் வந்து கைகூடுவது. நிறைய முயற்சிகள் போட்டோம், எல்லாமே எங்களுக்கு தடையாச்சுன்றதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய வாய் வார்த்தை கவனமா இருக்கணும். தனம், குடும்பம், வாக்கு, குடும்பத்து மேல நல்ல அக்கறை, குடும்பத்து மேல நல்ல பொறுப்புணர்வு, இதெல்லாம் இருக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல மணி ஃப்ளோ இருக்கும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, உங்களை நீங்க வந்து டெவலப் பண்ணிக்கிறது, எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது, உங்க கம்யூனிகேஷன்ல நிறைய கவனம் வச்சுக்கோங்க. நீங்க நல்ல விதமா பேசி நல்ல விதமா உங்க செயல்பாடு 4 பேர் வாழ வைக்கிற மாதிரி இருக்கும் பொழுது அந்த கண்டென்ட்ன்றது வந்து நம்மளுக்கு வந்து சிறப்பா ஒரு நல்ல நோக்கத்தோடு இருக்கும் பொழுது கண்டென்ட் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல நோக்கத்தோடு இருக்கணும். அதை தொடர்ந்து வந்து நம்ம செய்யும் பொழுது நம்மளுக்கு வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நம்ம வந்து நம்ம நோக்கம் கரெக்டா இருக்கும். நம்ம நோக்கம், நம்ம செயல்பாடு, நம்ம அதெல்லாம் வந்து சிறப்பா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய வந்து ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம காணலாம். பிறையன் ஆயிடுச்சு, நம்ம சம்பளத்துல ஒரு பகுதியை வந்து நம்ம வந்து தான தர்மங்களை வந்து பண்றது, அப்படி இல்லை நம்ம வந்து ஒரு உடல் உழைப்பு தரோம். இப்ப என்கிட்ட பணம் இல்லம்மா அப்படின்றவங்க ஒரு உடல் உழைப்பை வந்து தானமா பண்றது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பா நம்ம வைத்துக்கணும். நம்ம ஏற்கனவே மகரத்துக்கு நான் சொல்லியிருப்பேன், பொறுமை, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து தன்னலம் கருதாமல் உங்க கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்க்காம இருக்கிறீங்களோ, சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்கறது பொறுமையாதான் கொடுப்பாரு. நீங்க எதையும் எதிர்பார்க்காம அதற்கான ஒரு எஃபர்ட்டை போட்டுட்டு நீங்க வந்து கடந்து வரும் பொழுது உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம். மகரம் பத்திரமாத்து தங்கம் தான், அது சிகரத்தை நோக்கி செயல்பட போகக்கூடிய ஒரு அருமையான காலம்தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கியங்கள், நல்ல ஒரு சமூகத்துல நல்ல ஒரு பேர், புகழ், அங்கீகாரம், ஒரு நல்ல வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு ஆன்மீக பயன்கள், மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் ஏற்படுவது, நல்ல வந்து ஒரு மணி ஃப்ளோ, உங்களை வந்து யாருன்னு வந்து நிரூபிப்பது, ஒரு விசிட்டிங் கார்டு போட்டு நான் வந்து என்னை காட்டிக் கொள்றேன், என்னுடைய தகுதி இதுதான் அப்படின்றதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வரவே இல்லைன்றவங்களுக்கு வரவு, நல்ல ஒரு குடும்பம் அமையிறது, இதெல்லாமே நடக்கும். எப்பயும் வந்து வாய் வார்த்தையில கவனம் வந்துடும், டக்குன்னு அவசரப்பட்டு விட்டுடக்கூடாது. உங்களுடைய திறமை, உங்களுடைய செயல்பாடை வந்து நீங்க எங்கேயும் வாயை விட்டு சொல்லிடாதீங்க, மத்தவங்க சொல்ற மாதிரி வச்சுக்கோங்க. எப்பவும் பணிவோடு நடக்கும் பொழுது, இறைவன் கிட்ட வேங்கும் போது கூட இரண்டு கைகளையும் இப்படி வச்சு நம்ம வந்து ஒரு பணிவா நம்ம வந்து கேட்கும் பொழுது, இறைஞ்சும் போது, சனினாலே பிச்சை தான், அந்த மாதிரி இறைந்து கேட்கும் பொழுது, முழங்காலிட்டு நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அனைத்து விதமான பலன்களையும் மகரம் சிறப்பாகவே பெற்றிருக்கோம். சனிக்கிழமையோ இல்ல நீங்க பிறந்த கிழமையோ தான தர்மம் பண்ணும் பொழுது ஒரு ஃபுல் மீல்ஸாவே வாங்கி கொடுத்துருங்க. ஃபுல் மீல்ஸா வாங்கி கொடுக்கும்போது 21 ரூபா மேல, அதுக்கு மேல கூட நீங்க வைக்கலாம். பணம் சில்லறை பணம் தான் உங்களை ரொம்ப சிறப்பா ஆக்டிவேட் பண்ணிடும். ஏன்னா 5, 10 கூடிய சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பா ஆக்டிவேட் ஆயிடுவார் அப்படின்னு சொன்னாங்க. எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது மகரம் சிகரத்தை தொடக்கூடிய அருமையான காலகட்டத்துல வீறுநடை போடலாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு. அது சின்ன ஒரு வயசு குழந்தையில இருந்து 90 வயது குழந்தை வரைக்கும் உடல் ஆரோக்கியம், உறவுகள், தொழில் சார்ந்த விஷயங்கள், ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகன சேர்க்கை, எல்லா தடைப்பட்ட பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த காலகட்டம் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதல் வைத்திருங்க. அந்த குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது எலுமிச்சம்பழம் 33 எலுமிச்சம்பழத்தை போய் வாங்கிட்டு போய் கொடுங்க. உங்க கொடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு அடுத்த நிலை, அடுத்த படி, அந்த வெறும் எலுமிச்சம்பழம் மட்டும் இல்லாம ஒரு மஞ்சத்தூள், ஒரு குங்குமம் பாக்கெட்டோட நல்ல ஒரு அன்னதானம் வயிறு நிறைய போட்டுருங்க. நல்லா ஒரு தட்டுல வந்து நல்லா வெத்தலை பாக்கு, பழம், ஒரு புடவை, நம்ம மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு ஒரு அம்மன் சாமியே எங்களுக்கு துணையா இருக்குது அப்படின்னா இதெல்லாம் மங்கள பொருட்களை வச்சு கொடுங்க. இல்ல எங்களுக்கு வெறும் ஆண் சாமி தான் குலதெய்வம்னா அவருக்கு தேவையான அந்த வஸ்திரம் கிஸ்திரம் எல்லாம் கொடுத்து ஒரு சக்கரை பொங்கலும் வச்சு நல்லா வயிறு நிறைய அன்னதானம் போட்டு வரும்போது பாருங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். மகர ராசிக்கு ரொம்ப, அதாவது சகாய சனி அப்படின்னு சொல்லியாச்சு. நடக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் சகாயமா இருக்குதுமா எங்களுக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சகாய சனியை வரவேற்க தாராளமாக காத்துக் கொள்ளுங்கள். இனிமே வந்து உங்களுக்கு வந்து சிகரத்தை தொடக்கூடிய ஒரு சிறப்பான தருணம் உங்களை வந்து அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சிறப்பான செயல்பாடுகளை திறம்பட போட்டு சிந்தாமல் சிதறாமல் உங்கள் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சனிக்கிழமையோ இல்ல வந்து உங்களுடைய பிறந்த கிழமைகளையோ அன்னதானம் தாராளமா பண்ணுங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம ஏழை எளியவருக்கு துப்புரவு பணியாளர்கள் மகரம் இதை கண்டிப்பா செய்யணும். தூய்மை பணியாளர், அதே போல அந்த சலவை செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து உங்க உணவுகளை வந்து தாராளமாகவோ இல்ல வாழ்வின் அடித்தட்டு மக்கள் வாழ்வில் வந்து மிக சிறப்பான முன்னேற்றங்களை வந்து காணுவதற்கு உங்களால் இயன்ற ஒரு சின்ன உதவியை செய்தா கூட நீங்கள் அடையக்கூடிய பலன்கள் மிகப்பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் இந்த சனி பெயர்ச்சியில நீங்க உறவுகள் சார்ந்தா இல்ல நீங்க வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்த நீங்க வந்து நன்மைகளை பெறப்போகிறீங்களா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மகர ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.